வெல்லும். சில பேர் நடிச்சு சிரிக்க வைக்கிறாங்க, சில பேர் நகைச்சுவையா பேசி சிரிக்க வைக்கிறாங்க, சில பேர் அடுத்தவங்களை புண்படுத்தி சிரிக்க வைக்கிறாங்க, ஒரு சில பேர் சிலேடையா பேசி சிரிக்க வைக்கிறாங்க. இப்படித்தான் கி.வா.ஜ பள்ளிக்கூடம் படிக்கும்போது அவங்க அம்மா நேற்று மிச்சம் வச்சிருந்த உப்புமாவை சாப்பிட சொன்னாங்க. கி.வா.ஜ சாப்பிட மாட்டேன்னு அடம் முடிச்சாரு. அவங்க அம்மா கேட்டாங்க, நீ ஏன்டா சாப்பிடாம அடம் முடிக்கிற அப்படின்னு கேட்டாங்க. அப்ப கி.வா.ஜ சொன்னாரு, உப்புமா சாப்பிட்டா தொண்டையில குத்திக்கும் அப்படின்னு சொன்னாரு. அவங்க அம்மா கேட்டாங்க, என்னடா சொல்ற, உப்புமா சாப்பிட்டா தொண்டையில குத்திக்குமா, எனக்கு ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு கேட்டாங்க. அப்ப கி.வா.ஜ சொன்னாரு, அதுதான் ஊசி இருக்குமே, அதனால தான் உப்புமா சாப்பிடும் போது தொண்டையில குத்திக்கும் அப்படின்னு சொன்னேன் அப்படின்னு கி.வா.ஜ சொன்னாரு. அந்த பதிலை கேட்டு அவங்க அம்மா சிரிச்சிட்டாங்க. ஊசி இருக்கும்னா அந்த உப்புமா கெட்டு போனதுன்னு அர்த்தம், அது ஒரு பொருள். ஊசி இருக்கும்னா அந்த உப்புமால ஊசி இருந்து சாப்பிடும்போது தொண்டையில குத்திக்கும் அப்படின்னு இன்னொரு பொருள். இப்படி கி.வா.ஜ ரெண்டு பொருள் பட சொன்னாரு. தமிழ் மொழி எவ்வளவு இனிமையான மொழின்னு பார்த்தீங்களா? சொல்லும் வெல்லும். நன்றி, வணக்கம்.